கர்த்தர் நல்லவர். ஆஹ் எல்லாமே டிவி சேனலில் பார்த்துருப்பீங்க. ஆஹ் நடிகர் ராஜேஷ் அவர்கள் ஆஹ் திடீர் மரணம். ஆஹ் அவங்க வந்து நிறைய சினிமாக்கள் நடித்தவங்க. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் நடித்து, குணச்சித்திர வேலைகள்லாம் நடித்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்தவங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் அவங்களுடைய அவருடைய மனைவி இறந்து போனாங்க. இப்போது அவரும் இறந்த செய்தி வந்து மிக கஷ்டமான ஒரு செய்தியாக இருக்குது. அவங்க குடும்பத்துக்கு வந்து கர்த்தர் ஆறுதல் கொடுப்பாராக. ஏன் சொன்னோம்னா, அவர் நிறைய கிறிஸ்தவ சீரியல் நடித்தவர். வேதத்தை நன்கு படிக்கக்கூடிய ஒரு நேசமுடைய ஒரு மனிதனாக இருந்தார். அவர் நிறைய யூடியூப் சேனலில் ஆண்டவரை குறித்து நிறைய பேசியிருக்காரு. அவர் குறிப்பாக சொல்வார், நான் ஒரு இந்துன்னு வைராக்கியமாக சொல்வார். ஏன்னா இந்து என்றால் அது மதம் அல்ல, அது வந்து ஒரு நாடு, இந்தியன் என்றதான ஒரு சொல்லை குறிக்கக்கூடியதான ஒரு வார்த்தை தான் இந்து என்று அவர் சொல்லி கொண்டிருந்தார். நல்ல ஒரு அருமையான ஒரு மனிதர். அவங்க வந்து காலையில் அதிகாலையில் வந்து அவருக்கு மாரடைப்பு ஏற்படும் போது நெஞ்சுவலி காரணமாக அவரை வந்து ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவருடைய மகன் அவருடைய மகனுடைய கரங்களிலே அவர் வந்து முதல்ல அவருடைய மகனுடைய கரத்தை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்ததாகவும், முத்தம் கொடுத்த அடுத்த நிமிஷம் மகனுடைய கரங்களிலே அவர் இறந்ததாக அவருடைய மகன் வந்து தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்துட்ருக்கிறாரு. மிகவும் ஒரு நல்ல மனிதர். நிறைய இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வம்பில் சிக்காத ஒரு மனிதர். நன்றாக குடும்பத்தை நடக் நடத்தக்கூடிய ஒரு மனிதர். தேவனுக்காக வந்து நல்ல ஒரு வேதத்தை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனாக அவர் இருந்தார். இப்போ அவர் மரண செய்தி வந்து அநேகருக்கு வந்து ரொம்ப ஒரு துக்கமாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு கர்த்தர் ஆறுதல் கொடுப்பாராக. தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.